அண்மை செய்தி. தேர்தல்னு வந்துட்டா தி.மு.க காரங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தமிழ்நாடே சொல்லும் என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நம் மண், மொழி, மானம் காக்க ஒரு கோடி குடும்பங்கள் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் இணைந்துள்ளன என்றும், பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்து எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளை சேர்ந்த குடும்பங்கள் கூடி உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்றும், தி.மு.க வெற்றிக்கு அடித்தளம் அமைக்கும் முப்பெரும் விழாவுக்கு உங்கள் எல்லோரையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் பதினேழு அன்று கரூரில் திரள்வோம், கழக வெற்றி நோக்கி பயணத்தை தொடர்வோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல்னு வந்துட்டா தி.மு.க காரங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தமிழ்நாடே சொல்லும் என்றும், நம் மண், மொழி, மானம் காக்க ஒரு கோடி குடும்பங்கள் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் இணைந்துள்ளன என்றும், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தெட்டாயிரம் குடும்பங்களுக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகளை சேர்ந்த குடும்பங்கள் கூடி உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்றும், தி.மு.க வெற்றிக்கு அடித்தளம் அமைக்கும் முப்பெரும் விழாவுக்கு உங்கள் எல்லோரையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்றும் தமிழக முதல்வர் அவர்கள் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செப்டம்பர் பதினேழு அன்று கரூரில் திரள்வோம், கழக வெற்றி நோக்கி பயணத்தை தொடர்வோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தேர்தல்னு வந்துட்டா தி.மு.க காரங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு தமிழ்நாடே சொல்லும் என்றும், நம் மண், மொழி, மானம் காக்க ஒரு கோடி குடும்பங்கள் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் இணைந்துள்ளன என்றும், பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் அறுபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளை சேர்ந்த குடும்பங்கள் கூடி உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்றும், தி.மு.க வெற்றிக்கு அடித்தளம் அமைக்கும் முப்பெரும் விழாவுக்கு உங்கள் எல்லோரையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்றும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் பதினேழு அன்று கரூரில் திரள்வோம், கழக வெற்றி நோக்கி பயணத்தை தொடர்வோம் என்றும், செப்டம்பர் இருபதாம் நாளன்று ஒவ்வொரு தி.மு.க மாவட்டத்திலும் மாபெரும் கூட்டங்கள் நடத்தி உறுதிமொழி ஏற்போம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.